சப்போட்டா பழம் மத்திய அமெரிக்கா மற்றும் தெற்கு மெக்சிகோவில் தோன்றியது. இது மாயன் மற்றும் ஆஸ்டெக் நாகரிகங்களுக்கு முந்தைய வரலாற்றை கொண்டுள்ளது. 16ஆம் நூற்றாண்டில் ஸ்பானிஷ் ஆய்வாளர்கள் மூலம் சப்போட்டா ஆசியாவுக்கு அறிமுகமானது. இந்தியாவில் சுமார் 1000 ஆண்டுகளாக சப்போட்டா பயிரிடப்படுது. குஜராத் அதன் அதிக சாகுபடியால் சப்போட்டா மாநிலம் என்ற சிறப்பு பெயரையும் பெற்றுள்ளது. கர்நாடகம், தமிழ்நாடு, மகாராஷ்டிரம் போன்ற மாநிலங்களிலும் இது கணிசமாக பயிரிடப்படுது. சப்போட்டா மரத்திலிருந்து கிடைக்கும் பசை போன்ற பொருள் சுவிங்கம் தயாரிக்க வரலாற்று ரீதியாக பயன்படுது. ஸ்பானிய குடியேற்றத்தின் போது பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கிருந்து இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் ஆப்பிரிக்காவில் சில பகுதிகளுக்கு பரவியது. இந்தியாவில் சுமார் 1000 ஆண்டுகளாக சப்போட்டா பயிரிடப்படுது. தற்போது உலகளவில் சப்போட்டா பயிராகி உற்பத்தி செய்யப்படுது. சப்போட்டா மரத்திலிருந்து சிக்கில் எனப்படும் பால் போன்ற பசை பொருள் எடுக்கப்படுது. இது வரலாற்று ரீதியாக சுவிங்கம் தயாரிப்பதில் முக்கிய மூலப்பொருளாக பயன்படுது. இதன் பழங்கள் மற்றும் பூக்கள் இருமல், சளி மற்றும் செரிமான பிரச்சனைகளுக்கு மருந்தாக பயன்படுது.